மும்மொழி கொள்கை அதாவது இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம் இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை இங்க இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை ஆனா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சீரியஸா ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம் அதை வந்து நாங்க நம்பணுமா மக்கள் நம்பணுமா வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள அங்க ஒரு சம்பவம் பண்ணிட்டு டக்குன்னு வெளியே டிவி கே ஃபார் டி என் அப்படின்னு சொல்லிட்டு யார் சார் நீங்களா எங்க சார் இருக்கிறீங்க ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அவங்களுக்கே தெரியுதுலாம் எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு நம்ம ஊரு சுயமரியாதை ஊர் நாம எல்லாரையும் மதிப்போம் ஆனா சுயமரியாதை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் நாம் எல்லா மொழிகளையும் மதிப்போம் அதில் மாற்றுக்கறதே கிடையாது தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த ஸ்கூல்ல வேணாலும் படிக்கலாங்க உனக்கு எந்த மொழி வேணுமோ எப்போ கற்றுக்கணுமோ உனக்கு எப்போ தோணுதோ கற்றுக்கலாம் அதில் அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ அதனால நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாமளும் இந்த பொய் பிரச்சாரங்களை புறம் புறந்தொள்ளிவிட்டு இதை நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம் கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும்பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் ப்ரோ ப்ரோ ஏன் ப்ரோ நீங்க உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டு அண்ணன் விஜய் அவர்களை கேட்கிறேன் பிராக்டிஸ் வாட் யூ ட்ரீச் ப்ரோ ஒய் ப்ரோ டெல்லிங் லைஸ் இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றேன் உங்க குழந்தைக்கு மூன்று மொழி நீங்க நடத்துகின்ற விஜய் வித்யாசிரம் பள்ளியில மூன்று மொழி ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு இரண்டு மொழி வாட் ப்ரோ பிராக்டிஸ் வாட் யூ ப்ரீச் ப்ரோ அதாவது சொன்னத நீங்க என்ன வாழ்க்கையில நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன் அதே நேரத்தில் கையெழுத்து ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர் விஜய் பார்த்து கெட் அவுட் அவரே சொல்றாரு இதோட ஆட்சியை பார்த்தது இல்லை கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல பக்கத்தில் இருக்கிறாங்க போடு ஒரு பேர் கிடைக்குது சந்தோஷம் தான் எல்லாம் இந்தியர்கள் தானே நமக்கு எதாவது தமிழர்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொள்றோம் இல்லை நம்ம யாரையும் நிராகரிக்கக்கூடியவர் தமிழர்கள் இல்லையே தமிழ்நாட்டுக்கு நல்லது யாரு பண்ணாலும் ஏத்துக்கிறோம் பிரசாந்த் கிஷோர் அண்ணுக்கு ஒரே ஒரு கேள்வி ஏனே டிஎம்கே கொண்டு வந்து உட்கார வச்சுங்க நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க நானும் தோனியை போல் புகழ் பெற வேண்டும் நானும் பீகார் ஜார்க்கண்ட்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்ற பிரசாந்த் கிஷோர் அண்ணன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தி அதற்காக மக்கள் எப்போதும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் அது உண்மை தனிப்பட்ட முறையில உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை தனிப்பட்ட முறையில இன்னொரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த வேலையை நீங்க செஞ்சாலும் இந்தியாவில் யாராவது இருந்தாலும் தமிழர்கள் திரும்ப அந்த மரியாதையை கொடுக்கத்தான் போறாங்க கிளாசிக் உதாரணம் தோனி அவர்கள் மொழி தெரியாம வந்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடினாங்க முழு தமிழ்நாடும் நம்முடைய வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் அதனால் அதனாலதான் ஏற்றுக்கொண்டு நினைக்காதீங்க நல்லது பண்ணுங்க எல்லோரும்